அட என்னப்பா சொல்றீங்க? dubai வந்து வெள்ளக்காடா மாறி இருக்கிறதுக்கு காரணம் செயற்கை மழைதானா? நிஜமாவா வந்து சொல்றீங்க? இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் dubai ல வந்து பயங்கரமான கனமழை வந்து பொழிஞ்சிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். dubai மாதிரி நாடுகள்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கே 100 மில்லிமீட்டர் அளவுக்கு தான் வந்து மழை வந்து பொழியும். ஆனா இப்ப dubai ல வந்து என்ன இருக்குன்னா, ஏப்ரல் 17 இந்த காலகட்டத்துல 200 மில்லிமீட்டர் அளவுக்கு வந்து மழை வந்து பொழிஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல விழுகிற மழை வந்து ஒரு நாள்ல வந்து விழுந்திருக்கு. இதனால dubai மக்களோட இயல்பு வாழ்க்கை ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்க. ஏர்போர்ட்லாம் வந்து ஃபுல்லாவே வந்து தண்ணி சூழ்ந்து ஒரு ஃபிளைட் வந்து டேக் ஆஃப் ஆக முடியாம, ஒரு ஃபிளைட் வந்து வர முடியாமன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கஷ்டமான சூழ்நிலை வந்து இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா dubai airport வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஏர்போர்ட் அப்படின்னு வந்து தெரியும். இதனால நிறைய விமான போக்குவரத்து வந்து ரத்தாயிருச்சு. இதனால அங்க உள்ள மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம dubai ல வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங்ஸ்லாம் வந்து இருக்கும் பாத்தீங்களா, இதுவே கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய மழை விழுந்து மழை விழுந்து தண்ணியில வந்து மூழ்கிருச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க அதிகமான மழை வந்து பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த மாதிரி மழை விழுகிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா, அங்க வந்து புயல் வந்துச்சு பாத்தீங்களா, இந்த புயலோட தாக்கத்தினாலதான் இவ்வளவு மழை வந்து பொழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் இல்லப்பா, காலநிலை மாற்றம் தான் இந்த ஒரு மழைக்கு வந்து காரணம். ஏன்னா இது மாதிரி மழை வந்து பல இடத்துல விழுகுது இல்லையா, அதனாலதான் இங்கே இதே மாதிரி காலநிலை மாற்றத்தினால வந்து விழுந்திருக்கு, இதுதான் இந்த மழைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் இல்லப்பா, dubai ஏ வந்து வறண்ட பகுதி, அங்க போய் எப்படி இவ்வளவு மழை வந்து விழுகும், இவ்வளவு மழை விழுகுதுன்னா இதுக்கு முக்கியமான காரணமே அவங்க செயற்கை மழையை பல நாள் வர வச்சதுதான், இதனோட விளைவாதான் dubai வந்து இப்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது அதை எப்படி செயற்கை மழையை வந்து வர வைக்க முடியும் அப்படின்னு வந்து கேட்கலாம். dubai மாதிரி நாடுகள்ல நிறைய இந்த மாதிரி செயற்கை மழையை வந்து வர வைப்பாங்கங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து பாலைவனம் வறண்ட பகுதியா வந்து இருக்கனால அந்த அளவுக்கு வந்து மழை வந்து வராது இல்லையா, அதனால அப்பப்ப இந்த மாதிரி செயற்கை மழையை வந்து வர வைப்பாங்க. இந்த செயற்கை மழையை வர வைக்கிறதுக்காண்டி என்ன வந்து பண்ணுவாங்கன்னா, சில்வர் அயோடைடு அதுக்கப்புறம் வந்து பொட்டாசியம் அயோடைடு அப்படின்ற கெமிக்கலை வந்து ஹெலிகாப்டர் மூலமா மேகத்துல வந்து தூவி விடுவாங்க. இதை தான் cloud seeding அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த cloud seeding வந்து dubai ல அதிகமா வந்து பண்ணி செயற்கை மழையை வர வச்சனாலதான் இந்த அளவுக்கு இப்போ வந்து கனமழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. இதுக்கான காரணமே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே செயற்கை மழையை வர வச்சது மட்டும் dubai ல இந்த அளவுக்கு கனமழைக்கு காரணமா இல்லைங்க. ஏன்னா நம்ம சென்னை மாதிரி பகுதிகள்லையும் அதிகமான கனமழை வந்து விழுந்துட்டு தான் வந்திருக்கு. ரொம்ப நாள் விழ வேண்டிய மழை வந்து ஒரே நாள்லயே வந்து விழுந்து தீந்துருது. இதுக்கான காரணம் வந்து காலநிலை மாற்றமும் புவி ரொம்ப வெப்பமயமாறுதல் தான் வந்து காரணம். அந்த ஒரு காரணத்துலதான் வந்து dubai லயும் வந்து மழை விழுந்துகிட்டு இருக்கு. மேபி இது ஒரு இன்டைரக்ட் ரீசனா வந்திருக்கலாம். அங்க அடிக்கடி இந்த மாதிரி செயற்கை மழையை வர வைக்கிறனால இதுவும் ஒரு காரணமா இருக்கலாமே தவிர இது மட்டுமே காரணமா வந்து இருக்க முடியாது. ஆனா உண்மையிலே இப்ப இருக்கிற நிலைமையை பார்க்கும்போது பயமா வந்திருக்குங்க. ஏன்னா அடிக்கடி இந்த மாதிரி அதிகமா மழை விழுகிறது, வெள்ளம் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாவே ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் இது மாதிரி சுச்சுவேஷன் வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் வந்திருக்கும். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தனிநபரா நம்ம வந்து என்ன வந்து சிந்திக்கணும்னா, நம்மளோட சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாம முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம மாசுபடுத்துறதை வந்து கம்மி பண்ணணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பெட்ரோல் வண்டியை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா இவி வெஹிக்கிள் யூஸ் பண்றது, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மாற்று வழிகளை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சமாவது இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அதை விட்டுட்டு இல்லப்பா அது என்ன வேணா ஆயிட்டு போகுது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இது மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து வரதான் வந்து செய்யும். அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கிறது நம்ம கையில தாங்க வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.